கோபியர்கள் கொஞ்சம் ராமனாம் கோபால கண்ணாம் கோபியர்கள் கொஞ்சம் ராமனாம். திருப்பாற்கடல் கடந்தி தேவருக்கு பூதம் தந்தாய் பாற்கடலில் பள்ளி கொண்டவாம் ஹரிராம கண்ணா பரந்தாம அவதரித்தமாய். அண்ணா கோமாளி அங்க
இருக்காரு.
அண்ணா
குழல வனத்தவங்க போடுறான் அண்ணான்னு.
ஆ என்னம்மா?
இறங்கி வாடா குழலு.
எங்க பொட்டிக்காரர, நான் ஒரு அழகான பெண்ணு வந்திருக்கனே.
ஆ ஆமா
அழகா தக்காளி பழமாட்டம், வள வளன்னு வாழைத்தண்டாட்டம் அப்படியே இருக்குனே.
ஆமாடா. ஆ ஆமா இருக்கிறா.
என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு குஞ்சான குஞ்சு கூட இல்லையா பொட்டிக்காரா?
ஆ
அட ஆலமத்த முண்டையே, குட்டை குஞ்சு வேணுமா, நெட்டை குஞ்சு வேணுமா, இளங்குஞ்சு வேணுமா, கெல்ட்டு குஞ்சு வேணுமா,
என்ன
ஆ
இல்ல இந்த கவுண்டர் குஞ்சு தான் வேணுமா?
சரி, ஏன் என்ன அப்படின்னு என்ன?
அறுத்து போட்டோம்னா மினிக்கமாவா நம்புங்க.
அப்படியா?
என்னடா அது கண்ணா, பொண்ணுகிட்ட பேசுறது தானே பையன்
ஏய் என்கிட்ட பேசுறது.
உன் குஞ்சுக்கு தான் பிள்ளை தலை பட்டிட்டா
வேணும்.
ஆமா ஆமா
காலையில கொடுக்குற.
இங்க விசாரணை வக்கால் வலி. நான் அப்புறம் மகரமலை எடுத்து வச்சு விடுவேன். நான் பொண்ணுகிட்ட பேசுறதுக்கு ஒரு வாள் வேணும்.
ஆமாங்க.
கண்ணே, சொத்து சுகத்துல பெரிய ஆள் அவன்.
அப்படியா?
பஸ் ஸ்டாண்டு கண்ட பக்கமெல்லாம் பூரா அவனுக்கு தான் பங்களாவே இருக்குது, ஒவ்வொரு பங்களா இருக்குது.
அவ்வளவு பெரிய ஆளா?
அவ்வளவு பெரிய ஆளியா?
ஏத்துறா ஏத்துறா.
கண்ணு உனக்கு பெருமையா பேசுறேன்டா.
ஆ ஆ
சரி.
Salem bus stand, Dharmapuri, Madras, எந்த ஊர்ல எடுத்துக்கிட்டாலும் இவனுக்கு பூரா ஒவ்வொரு கட்டடம் இருக்குது.
ஆஹா, பெரிய ஆளா?
ஆ சொத்து காசு பணம் எல்லாம் பெரிய ஆளு.
அப்படியா?
ஆனா அவனை பா அவனை பார்த்து பேசணும்னா
ஓ, அவ்வளவு பெரிய பணக்காரரா?
சரி.
பத்து ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கினா தான் போய் பார்க்க முடியும்.
ஏங்க அவ்வளவு பெரிய பணக்காரர்
ஏங்க அவ்வளவு அவ்வளவு பெரிய பங்களா கட்டியிருக்காரு, எதுக்கு பத்து ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கணும்?
ஆமா, ஏன்னு கேளு.
எதுக்குங்க?
அவன் அங்க ஏன் கட்டி வச்சிருக்கிறான்?
ஆஹா சரி.
ஒரு பக்கம் இவன் போட்டான், ஒரு பக்கம் வீட்டுக்காரி போட்டா இருக்குது.
மச்சான் நல்லா பெருமையா சொல்லு.
ஆ பெருமையா தானே சொல்லிட்டு இருக்கிற.
காலையில ஓமனத்தை வாங்கிக்க.
ஏங்க பொட்டிக்காரா, பங்களாவுல எதுக்குங்க போட்டா ஒட்டி வைக்கிறாங்க?
ஆ கண்ணு, பாத்ரூம் கட்டுனா பின்ன என்ன பண்ணுவாங்க?
சரி.
எந்த பக்கம் பொம்பளை போறது, எந்த பக்கம் ஆம்பளை போறது தெரியாதா?
ஓஹோ, பக்கெட்ட தூக்கி தொடப்பு கையில வச்சு பாத்ரூம் கழுவுறா.
ஒரு கையில பக்கெட், ஒரு கை
ஐயோ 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 பொட்டிக்காரா, ஏய் என்னடா பொட்டிக்காரா சரி
அவனை கொண்டாந்து இங்க நிறுத்திருக்கிற. ஆ எப்படா உன்னை பத்தி பெருமை என்னது?
வா, நாலு பேர்த்து மூஞ்சி காட்டு.
ஏன்டா எனக்கு என்னடாச்சு?
சோறுத்துக்கு போது பார்க்கலையா?
ஏன் நான் பார்க்க சொல்றா?
ஆனால் கடைசியா ஒரு டைம் பார்த்துக்க. இந்த பக்கம் பாரு, இந்த பக்கம் பாரு, நான் இந்த பக்கம் பாரு.
ஆ இந்த பக்கம் தான் பார்க்கறேன், இந்த பக்கம் தான் பார்த்தேன்.
அட்டை கொட்டாயில நம்ம செட்டால ஒரு டைம் பாரு.
ஆ எல்லாத்தையும் பார்த்துட்டா பார்த்துட்டியா? நான் செத்த போயிருவேன்.
என்னால ஒத்து பாரு.
ஒன்னு நான் பார்க்க மாட்டேன். உன் மூஞ்சில் முடிஞ்சா எனக்கு கிறக்க முடிச்சிடும்.
இல்ல நல்லா ஒரு டைம் பாரு.
ஆ சரி பார்த்துட்டா. எனக்கு காது முகரமால சொல்றா.
என் மேல தப்பா இருந்தா நீ என்ன அடி வாங்கிக்கிறேன்.
ஆ
பிள்ளைகிட்ட நல்லா பெருமையா சொல்ற மாதிரி தானே சொன்னா.
சொன்னேன்.
நல்லா பெருமையா ஏத்துற மாதிரி ஏத்திவிட்டு
ஏன்னா பஸ் ஸ்டாண்டில் பங்களான்னா எல்லாத்துக்கும் கிடைக்குமா?
கிடைக்காது.
ஆ இல்லை கொஞ்சம் கட்டி விட்டுருக்குற.
ஆமா
அங்கே போன பத்து ரூபா கொடுத்து தானே அவங்ககிட்ட பார்க்க முடியும், பார்க்க முடியுது.
ஆமாப்பா, நான் இருக்க முடியாது.
எல்லா இடத்துலையும் நீயே இருப்பியா? ஆள் போட்டுருக்குறல, நல்ல வருமானம் முடிப்பியா?
ஆமா வருமானம் தான்.
ஆ ஆ
கக்கூசு கலவரம்னு சொன்னா எந்த பொண்ணாச்சும் கிட்டால நெருங்குமா?
உனக்கு வச்சு அடிக்கும் தள்ளி நில்லு, எதுக்கு மிச்சம்?
அதுக்கு தான் செட்டு வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
சரி சரி.
ஆஹா சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ஆ சரி. யார்
அம்மா, இவனை பார்த்தா இவன் அழகா இருக்கான், வயசு பையனா இருக்கிறான்.
ஆமா ஆமா.
எனக்கு ஏன்னா கோமாளி அண்ணா, உன்னை பார்த்தா ரொம்ப அழகா இருக்க.
ஆனா கிட்ட போவாது, ஏசி இருக்கு.
பாட்டிலும் விடுவாயா?
ஆ
அண்ணனா
பாட்டெல்லாம் விட்டுக்கிட்டு தான் தெரியும்.
அண்ணனா
ஏன்
பாட்டில் தான் விடுறதுக்கு பார்க்கலாம்.
என்ன உன் கூடயா பிறந்துக்கிற அண்ணங்கிற?
கிஞ்சி போயிடும்.
அப்படி கூப்பிட்டா பிடிக்காதா?
ம்
இப்ப நான் எப்படி கூப்பிட? பொட்டுக்கார எப்படிங்க கூப்பிடணும்?
ஆ
சித்தப்பான்னு கூப்பிடுமா?
ஓ கோமாளி சித்தாவோ அப்பா அப்பா.
ஏவோ சின்ன வச்சுட்டு இருந்தேன் சித்தப்பனா.
யாரு? ஏய், அதுவும் பிடிக்காதா?
ஆஹா
ஆஹா
எங்க குழந்தைக்காரன் எப்படிங்க கூப்பிடணும்?
ஓய் ஆமா, ரெண்டு போட்டு கூப்பிடுமா?
ரெண்டுன்னா?
ரெண்டு மா போட்டு கூப்பிடுமா?
ரெண்டுமா
ஓஹோ அப்படியா?
ரெண்டு மா போட்டு கூடுமா? ஆமாமா.
ஓ கோமாளி மாமா. ஆயா பதி ஆயா மாமான்னு கூட்டோடனே அப்படி.
என்னைய மாமான
நேரம்
ஆமா, அப்படி இருந்தா
எனக்கு அப்படியே ஜாதரா பிடிக்குது. ஆ
செத்து போயிடுற தாயலி.
நீ பாடல போவாயா?
நான் பாடையில பல்ல கஞ்சிட்டு அஞ்சரை மணிக்கு போவேன். நீ பொறனே பொறிய அரைச்சிட்டு வந்துரு.
நான் பொறி அரைச்சிட்டு வரேன்.
அப்படியா?
இல்லைடா நானு நான் தான் பொறி அரைக்கிறாள்.
அது இல்லண்ணா, நான் வந்திருக்கேன் அல்லவா, என்னை பார்த்து ஒரு ரசிப்பு தன்மையாக
ம் ம் ஆ நல்லா நச்சுக்கணுதா
ஏடா அதியா
என்ன கல்லு மாறிக்குது.
செத்து போயிடுற தாயலி. பொம்பளை கையில அடி வாங்குறான் பாரு.
சாமி சீக்கிரமா கழுவோம், நானும் வீட்டுக்கு போகணும்.
எனக்காக ஒரு பாடல் பாடுவாயான்னு கேட்டுங்க.
ஒன்னே ஒன்று தான் கை வசங்குது, ஒரே பாட்டு தான்.
சரி, எது பாடு?
அதுக்கு மேல பாட்டு இல்ல.
ஒரே பாட்டு தான் பாடா.
ஆஹா,
ஆ பாடுங்க பாடுங்க.
போனால் போகட்டும் போடா, போனால் போகட்டும் போடா,
என்னடா போனால் போகட்டும், எப்படி அவன்கிட்ட புள்ள வந்துக்குது? என்னடா போனால் போகட்டும்.
சட்டி சுட்டதாடா.
என்னடா சட்டி சுட்டுது கட்டி சுட்டுது கேன புண்டை நல்ல பாட்டா பாடுறான்.
ஆ
பாட்டு பாடுற பாட்டுல புள்ள படிச்சுக்கணும்டா.
கட்டுனா இவ்வளவு கட்டணும்டா, கட்டுனா இவ்வளவு கட்டணும்டா, இல்ல கட்டணம் காலே தொட்டு கும்பிடணும்டா, இவன் நடைய பார்க்கணும்டா, அல்ல தீ தொடைய பார்க்கணும்டா, கட்டுனா இவ்வளவு கட்டணும்டா, இல்லன்னா கட்டணம் துணியை பிடிச்சி நான் உம்முனுண்டா.
ஐயோ
வாடா ஏய் வாடா வாடா உக்கார்றா.
என்ன ஏதோ பையன் இவ்வளவு நேரம் பாட்டு பாடுறதுக்கு ஏதோ தருவா நாட்டுக்கு உட்காரலாம், நம்ம நம்பி உட்காரலாம்ல.
ஏ உக்கார்றா. பல நாள் ஆகுதுடா கொடுத்து கொடுத்து பலவா நான் பல நாள் ஆகுதுடா.
உக்கார் உக்கார்.
ஏய் ரெண்டு கல்லு கடை வைக்கிறா
கல் எதுக்குற தம்பி?
வைடா புட்டை பிடித்து.
பாட்டு தாண்டா பாடினேன்.
ஏய் என்னடா பாட்டு
வெயிரா எதுக்கு என்ன சொல்ற போலாம்.
சரி வச்சுக்கிட்டேன்.
பண்ணா என்னடா பாட்டு பண்ணா?
ஆ கட்டினா எவ்வளவு கட்டணும்டா, எல்லாம் கட்டணும்னு சொல்லி நான் ஊமுண்டானே.
ஆ அவளை நான் தான் கட்டினேன்.
ஆ
எனக்கு ஒரு வாட்டி ஊம்புடா. சரி சரி ஒரு
இல்ல பிள்ளைய பார்த்து ஒரு ரசிச்சு ஒரு பாட்டு அழகா பாடுனா அதுக்கு வந்து நான் துணி நான் ஊம்பணுமா?
அவன் இறங்கே கூடாது, நெஞ்ச விட்டு இறங்கக்கூடாது அவன் இந்த மாதிரிலாம். அப்படி
ஏன்னா
போடு போடு, கீழே கீழே போடுறான். ஆ வா வா, டைம் இல்லை.
ஒரு வாட்டி ஊம்புடா. டேய்
டேய் கொள்ளை வாடா, டேய் டைம் இல்லை, நேரம் நேரத்து நேரம் வா.
அண்ணா கோமாளி அண்ணா.
காட்டில விளையிறது கம்புதான், காட்டில விளையிறது கம்புதான், காட்டுக்காரன் கண்டுகிட்டா வம்புதான், டிவி மூடி சாக்கா கொண்டுதான், டிவி மூடி சாக்கா கொண்டதான், இவ டிவியே தூக்குனா புண்டதான்,
கம்புதா கம்புதா கொண்டதா கொண்டதா
ஏய் என்ன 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 எங்கடா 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 வார்த்தை, என்ன வார்த்தை?
கொண்டதா.
குதிங்கால் கண்டதான்.
ஓ அப்படியா?
ஆமா ஆமா.
ஓ அழகு அப்படியா? அண்ணா கோமாளி அண்ணா, இருந்தாலும் இருக்கட்டும்,
ஆ
பொண்ணா பிறந்த ஆம்பளை கிட்ட கட்ட நீட்டிக்கணும், ஒன்னு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும், இது காயா இது பழமா நான் தொட்டி பாக்கட்டுமா, மாங்காய் திருடி திங்கிற புள்ள மாற்றம் எத்தனையோ, மண்ணு வர திங்கறியோ மசுக தீரலையோ,
இவன் விட மாட்டான் நடுங்குது. அப்படியா?
பருவம்
அடி பருவம் அடி உருவம் உருவம் காட்டுதடி, அடி சுட்டி அடி குட்டி நான் ஒண்ணுல கோத்துட்டுமா,
பருவம்
ஏய் தப்பு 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 தப்பா பேசாதண்ணா.
ஆறா அந்த பையன் புண்டை கொஞ்சம் பேசிருக்கிறவன்.
டேய் இவன் பாரு,
இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை. வேண்டாம் பாட்டு வேண்டாம், பாட்டு மறந்து போச்சு.
அப்பாவே சங்கம் வந்துருச்சு.
நேரம் இருக்கிற இடத்தெல்லாம் ஒரு பாட்டு பாடி போடாத, நேரம் கம்மியா இருக்கிற இடத்துல மட்டும்தான் ஒன்பது பாட்டு பாடுவான்.
ஆமாங்க, வீட்டுல சோறு போனா இங்கேயே தாங்க விழுவுது.
ஆ
அஜித் பையா நீ தான் நாளைக்கு வரணும்.
கேட்டு ஒன்று படிக்கிறதுக்கா
போன விழுந்தா.
அண்ணா நேரங்களோ தாமதம்.
ஆமா
நாம் இருவர்களும் பேசிக் கொண்டிருந்தால் பொழுது விடியங்காட்டியுமே நாம் ரெண்டு பேருமே ஆடிட்டு போயிடலாம் இல்லையா?
ஆ ஆ ஆமா ஆமாய்யா ஆமா.
எவ்வளவு கதை இருக்குது, பகவானை பார்க்க வேண்டும்.
எங்கடா கை போட்டுக்கிட்டு அவளும் அப்படியே செனாரம் காட்டு நின்றுட்டு இருக்கிறா, அவளும் கை போட்டுக்கிட்டு இருக்கிறா, அவளும் கை போட்டுக்கிட்டு இருக்கிறா.
எங்கடா என்னடா
அப்படி
அப்படி போட்டு
ஏய்யா மண்ணு திங்கிற உடம்பு மனுஷன் என்ன ஐயா?
என்னடா அதுக்குன்னு உங்க அக்கா கிட்ட போயிடுவியா, இல்ல உங்க அம்மாட்ட போவியா, இல்ல உங்க தங்கச்சிட்டு போவியா?
அதான்
அதெல்லாம் காலம் மாறி போச்சு, இப்ப அப்படித்தான் போறாங்க.
அப்படிதான் நடக்குதா?
ஆமா
சொல்றது சரியா தான் இருக்குது இருக்குது. சரி, இருந்தாலும் இருக்கட்டும்.
ஆ
காலமோ தாமதம்.
ஆமா.
ஆமா.
எப்படி தெரியுமா?
எப்படி ஐயா?
நாட்டுக்கு நாடு அருமையும் பெருமையும் வந்த இந்த பொன்னகரத்தின் பெயர் என்னடா?
மகாநாடு அழகிரி பொன்னாடு செட்டி சாவடி.
சட்டி சாவடி.
ஆமா.
எதற்காக இன்று ஒரு நாள் தெருக்குத்து அரங்கேற்றம்?
ஆ முனியப்பனை திருப்பி போட்டுக்கிறாங்க.
ஏய்
எப்படி இப்படி உடைச்சா
ஏடா தம்பி டேய், முனிப்பனுக்கு திருவிழா போட்டிருக்காடாப்பா.
முனியப்பனுக்கு திருவிழா போட்டு நீ கூத்துட்டுக்கிறாங்க.
ஆமா, கூட்டு விட்டுருக்காங்க.
ஆமா.
ஆமா.
முனியப்பனுக்கு தேர் திருவிழா விட்டு ஆயிரம் பேருக்கு அன்ன போஜனம் விட்டு
ஆ ஆமா
ஆ
நம்மளுக்கு நாடகம் விட்டுருக்காங்க.
ஆமா.
அதாவது ஆ
சம்பளம் மட்டும் எவ்வளவுங்கிற? முப்பத்தெட்டாயிரம் ரூபாயும் சம்பளம்.
அப்படியா?
ஆமா, முப்பத்தெட்டாயிரம் சம்பளம்.
சரி,
அஜித் பையனா எட்டாயிரம் ரூபாய் கமிஷன் அடிச்சுக்கிறான்.
ஆ சரி சரி.
இப்படிலாம் இருக்கா?
ஆ
தமிழ் எங்களுக்கு கரெக்டாக கொடுப்பாரா?
பரிமிட்டி அவரை கொட்டையாங்கிறான்ல,
ஏப்பா
ஆ
அவன் வந்து திருச்செங்கோடு கூத்து வாங்க போகணும்னு சொல்லிவிட்டு இங்க வந்து கூத்து அட்வான்ஸ் பேசிட்டு ஆளுக்கு நாலாயிரம் நாலாயிரம் கமிஷனு.
சரி. ஆஹா,
ஏடா
பரிமிட்டி அவரை கொட்டையான்னு ஏற்காட்டு அஜித் பையனும்.
ஏப்பா கோமாளி, நாங்க திருவண்ணாமலை இருந்து நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி வந்து நூத்தி ஐம்பது மைல் வந்திருக்கிறோம்.
ஓய் ஆ
எங்களுக்கு காலை சம்பளம் கரெக்டா கொடுப்பீங்களா?
நடந்தமோ
காலையில நடந்து தான் போகணும்.
ஆ ஐயோ சரி சரி.
அப்படியா? அப்படி சரி, இருந்தாலும் இருக்கட்டும்.
ஆ ஆ சரி ஐயா.
நீ ஏன் பேசி பேசி காலத்தை ஓட்டாத, என்னையே பேசுறத கொஞ்சம் விடு. அப்படி இருந்தா பரவாயில்ல.
ஆ எப்படி?
எப்படி தெரியுமா? என்னுடைய வேடத்தை பாராட்டி
ஆ ஆ
ஆமா.
எனக்காக ஒரு தாய் குலம், என்னுடைய அம்மா மாதிரி.
தாய் குலம் அல்ல, நம்மள அடியால கொல்ல வந்த பேய் குலம்.
ஏய்
ஏய்
ஏய் அம்மாடா,
ஆ டக்குன்னு
சரி.
நம்மளை ஈன்றெடுத்த எடுத்தாதான் தாய் அல்ல, இங்க அமர்ந்திருக்கும் அனைவர்களும் நம்மளுடைய தாயாக வேண்டும்.
ஆமா. ஆ ஆமா.
அப்படி இருந்துட்டாலும் எப்படி தெரியுமா?
ம் எப்படி?
சீரோங்க புகழ் பெற்ற திருவேற்காடு, பேரோங்க வீட்டவரம் தருகும் அன்னை,
ஆ ஆ
சரிம்மா.
பாரோங்க கருமாரி சரிதை பாட பாலனுக்கு ஆசி தாயா எழுதலானேன்.
ஆ ஆ
நீ ரோடு கலந்திட்ட பாலை அன்னம் நீ சுவை கொள்ளுகின்ற பாவனை போல் பாரோர்கள் குறை நீக்கி காண வேண்டி பணிந்திட்டேனே, கற்றவர்களை மதித்திட்டேனே.
ஆ ஆ ஆ
டக்கு.
கோடிகள் கொடுத்தாலும் கிடைக்காதாரை,
ஆ
ஆமா கண்ணு,
இன்பமும் துன்பமும் கண்டிடாதாரை,
அது அது
ஆமா.
தவமாய் தவம் இருந்தாலும் செல்ல முடியாதாரை.
அப்படி.
ஆ
அது ஒரு தாயின் கருவறை மட்டுமே.
ஓஹோ சரி சரி.
ஆமா.
ஒரு தாயின் கருவறையிலே ஒரு மனிதனாகப்பட்டவர் பிறக்காவிட்டால்
ஆ
ஆ
இப்படிப்பட்ட முனியப்ப சாமிக்கு தேர்த்திரம் நடத்த முடியுமா?
உண்மை முடியாது முடியாது,
முடியாது
நாமளும் இவ்விடத்தில் தெருக்கூத்து ஆட முடியுமா?
ஆட முடியாதுமா, ஆட முடியாதுமா.
முடியாது முடியாது.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்,
ஆமா.
ஆமா.
ஆலயம் தொழுவது சாலவும் நன்று.
ஆ
ஆ
தாய் தந்தை சொல்லை கேட்டு நடக்க வேண்டும்,
ஆ
உண்மைதான்
உற்றார் உறவர்களை பார்த்து மதிக்க வேண்டும்.
உண்மைதான் உண்மைதான்.
ஆமா.
அப்படி மதித்தால் இந்த உலகத்தில் எப்பொழுதுமே சீரும் சிறப்போடு வாழ்ந்திருக்கலாம்.
ம் ஆ
ஆமா கரெக்டுமா.
ஆமாமா கண்டிப்பா.
அப்படி
ஆ
சரிம்மா.
அப்படி இருந்துட்டாலும் எனது பேரன்பிற்கும் பெரும் மரியாதைக்குரிய எனக்கு இந்த இடத்துல நான் நாடகம் தெருக்கூத்து நடிக்கிறேன் என்றால் எனக்கு உறுதுணையாக இருந்து நாடகத்தை கற்பித்த என்னுடைய ஆசிரியர் கோவிந்தராஜ் மற்றும் அண்ணாதுரை அவர்கள் அவர்களும் மற்றும் வெங்கடேசன் விருதுநகர் சக்கரவர்த்தி கிருஷ்ணன் அவர்களுக்கும் மற்றும் நம்ம நாடக குழுவிலே இணைந்து நடிக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ யாரு? அண்ணாதுரை ஆ ஆ அவர்களும் ம் ம்
ஏமா அது மட்டும் கிடையாது, முதல் முதலாக முகவண்ணம் பவுடர் போடும்போது நம்ம உறுதுணையாக மிருதக அடித்த மிருதக ஆசிரியர் மிருதக சக்கரவர்த்தி அரும மாமாவாகிய
சரி, ஓஹோ, ஆமா, மாமா வைக்க
கோபால் அவர்களும்
ஆ கோபாலு மிருதங்க சக்கரவர்த்தி ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் நம் நாடக குழுவிலே நடித்துக் கொண்டிருக்கும்
ஆ ஆ
இன்னும்
எப்படி எப்படி ஏ அஜித் வாத்தியார் கிராமிய கலை தெருக்கூத்து
ம்
ஆமாங்க அப்படி
ஸ்ரீ பாலமுருகன் நாடக சபா ஏற்காடு அடிவாரம் செட்டிப்பட்டி சாவடி.
ஆ ஆ ஆ ஆ பரியம்பட்டி.
அது மட்டும் இல்ல, ஏ ராஜா பெரியம்பட்டி பரியம்பட்டி அவர்களுக்கும் மற்றும் நாடக குழுவிலே நடிக்கும் அனைத்து நாடக ரசிகர்களுக்கும் மற்றும் இந்த ஊர் பொதுமக்களுக்கும் நாட்டார், கவுன்சிலர், ஊர் தலைவர், சிறியவர்கள், பெரியவர்கள், பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் அனைவர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ அனைவற்ற பேருக்கு. ஆ
அப்படி இருந்துட்டாலும் இந்த பார் சபைக்கு முன்னாக வந்தனே, யாரு என்ன சொல்லட்டுமா?
ஆ நீங்க யாரு? உன் பெயர் என்ன சொல்லுமா? ம்.
அம்மா மந்தார முல்லை சூடி மங்கை அருகில் கூடி
அப்படி
நான் பாஞ்சாலி என்ன மங்கை நானம்மா
ஏய் நகர்ந்து உட்காரு, நகர்ந்து உட்காரு.
நாதி மயிலா
அக்கா இங்கே ஒரு டம்ளர் கொடுத்துட்டு போ. அப்பப்போ வரும்போது கொடுத்துட்டு போயிரு.
அம்மா பாஞ்சாலி என்ன மங்கை நானம்மா. அம்மா அண்ணா அண்ணா அழகி கூலுங்க திரௌபத என்னும் மங்கை
அப்படி டக்கு விடு.
நானா தம்பி?
அண்ணா.
ஆ
ஓய் சின்ன பாப்பு.
நானா?
ஆமா.
அப்படி இருந்துட்டாலும்
என்னப்பா
ஆ ஆ
நான் உரைத்தேனே, உன் செவியில் நுழைந்ததா?
ஆ ஒன்னும் நுழையலம்மா.
ஏன்?
முன்னாடி வந்து மக்கள் சத்தம், பின்னாடி மத்தால சத்தம்.
சரி, ஆ
சரி.
ஒரு காது சீக்காது,
ஆ
ஓஹோ.
ஒரு காது கேட்காது.
ஆ
ஆ
நீங்க நன்றாக சொன்னால் எனக்கு தெரியும்.
அப்படி கண்ணு.
அப்படியா?
ஆமா.
மந்தார முல்லைச்சூடி
ஆ
மந்தாரை முல்லைச்சூடி
மங்கைமார் அருகில் கூடி
ஆ
மங்கைமார் அருகில் கூடி
சோலை குயிலை போல வாழை பருவமுள்ள அண்ணன் நடையழகி சின்ன இடைத்தோள
சோழ குயில போல வாழை பருவம் உள்ள அண்ணன் நடையழகி
ஆ
சின்ன இடத்துவல.
என்னொரு பெயரோ
ஆ
ஆ உங்களுடைய பெயர்?
யாரு?
ஆ
பாஞ்சாலி என்று தெரிந்து கொண்டாயா?
ஆ அப்படியே பேசுறேன், ரெண்டு வார்த்தை பேசுறேன், அவர் பேச பார்க்கலாம்.
ஓ, உன் பேர் தான் பாஞ்சலியா?
ஆ
ஏப்பா பொட்டிக்கார,
என்ன?
வாடா கண்ணா தம்பி.
அம்மா பேர் தான் பாஞ்சலியா?
ஏ பாஞ்சு எலி இல்ல,
ஏய்
ம்.
பாஞ்சாலி.
பாஞ்சாலி திரகுமாதா.
ஓ, அம்மன் பாஞ்சாலி.
ஆமா
ஆமா.
டீ காட்டி எனக்கு இல்லையா காட்டி?
கோமாளி பால் பேர் இருந்தா கொண்டு வந்து கொடுக்க.
அம்மன் பாஞ்சாலி திரௌபதி.
சரி இருக்கட்டும்.
ம் ம்
நீ பார்த்துட்டு என்ன என்னவா பாக்குற, கண்ணை காமிக்கிற, என்னடா உன்ன?
இல்லையா, என் பார்வையே அப்படித்தான்.
ஆ அப்படியா?
திருட்டு பார்வை.
என்ன பருவு சொல்ல கண்ணா உனக்கு?
இல்ல, எனக்கு நல்லா தெரியுது கண்ணு.
பாரு நிக்கிறது பாரு எப்படி
ஏண்டா ஏண்டா பொட்ட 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 பைய பொட்ட பைய பொட்ட பைய பொட்ட பையா இருக்காங்க.
ஆமா.
அவங்களுக்கு முன்னாடி என்ன இப்படி கே கேள்வி பண்ணாக்கா என்ன நினைப்பீங்க நீங்க?
என்னாச்சும் பேசணும்னா அவளோ சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. இவ்வளோ என்னாச்சும் பேசணும்னா
அப்படியே இருந்துட்டாலும் ஒரு
என்னங்க கேட்க பக்கம் கேட்க பக்கம்னு சிரிக்கிறா இவ்வளோ? நான் என்னாச்சும் பேசணும்னு சொல்லுக்கா.
ஏய் அப்படி இருந்துட்டாலும் ஒரு அழகான ஒரு பொண்ணை பார்த்தா ஃபர்ஸ்ட்ல என்ன பண்ணணும்?
ஆ ஆ வர்ணிக்கணும்.
வர்ணிக்கணும், ஃபோன் நம்பர் கொடுக்கணும், சில பேசணும்.
ஆ ஆ நம்பர் சொல்றேன் போட்டுக்கிறியா?
ஆ
ஏமா போய் ஏமா பாஞ்சாலி அம்மா, அவனையா போன் நம்பர் கொடுக்க சொல்ற?
ஏமா இல்லை சொல்ற கேட்குறேன் ஒரு
ஒரு பிச்சைக்காரி கூட விட மாட்டான்.
காரமான பஸ் ஸ்டாண்ட்ல ஆட்டோ விட்டு காலையில சம்பளம் வாங்கிட்டு இறங்கினா ஒரே பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற ஒரே பிள்ளைங்க இருக்கிறதெல்லாம் எல்லா நம்பரும் வாங்கி.
ஆ
அது சரி. ஓஹோ, ஒருத்தர் மட்டும் இல்ல.
ஏன் பார்க்க மாட்டான்னு கேக்குறீங்களா?
எதுக்கு அவனை தொட்டு தொட்டு பேசாத.
எப்படி தெரியுமா அவன் அழகா அவன் அழகா இருக்கிறான். எனக்கே அவனை பார்த்தா
ஆனழக அரவிந்தி சாமி.
அப்படியா? அவனை பார்த்தா எனக்கே
ம். ஆ
ஆ ஏடு பாஸ்.
எனக்கே எனக்கே யோசனை இருக்கு.
ஏய் என்ன சொல்றேன்னு கேட்டு பேசு.
எப்படி ஐயா?
ஆ
ஆ
மேலழகு இருந்தா என்ன பண்றது?
ஆ
அப்புறம்
கீழ அழகு இல்லையே.
ஓகே, அழகு இல்லையா?
ஐயோயோ அது போடணும்
என்னாச்சு?
எட்டுக்கு மேல என்ன?
ஏய்.
ஏ என்று என்னுடைய பெயர்.
ஆ நீங்க எப்படி பிறந்தீங்க?
அப்படியா சொல்லட்டுமா?
ஆமா சொல்லாயா.
அப்படி இருந்துட்டாலும் என்னை பெற்றெடுத்து என் தாய் தந்தையார சொல்லட்டுமா?
ஆ ஆ யாரு நீங்க எப்படி பிறந்தீங்க? ம்.
அப்படி சொல்லுங்கண்ணா, சீக்கிரம் டக்கு டக்குண்ணா.
கீழே ஒண்ணு இல்லையா?
அம்மா பத்து மாதம்
ஆமா, அங்க என்ன இருக்குது? நீ பெரிய மனுஷனா? போடு போட விடாத.
டேய் தம்பி, டேய் டேய் பையா, அவனை அந்தானே உட்கார சொல்லு. அந்தானே உட்கார, அந்தானே உட்காந்திக்கா, அந்த பக்கம் வந்துடுவான்.
நான் பேரதானே சொன்னேனடா. ஆனால் அன்பா,
நிறுத்துங்க யாகத்தை.
எடுத்து விடுங்கப்பா.
பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்தேன்னு சொன்னேனே,
ஆ.
பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்து உங்களையும்
சரின்னு சொன்னேன்.
ஒரு தாயின் கருவறையிலே பிறந்தேனா?
இல்லை எப்படி பிறந்தீங்க?
நான் எப்படி பிறந்தேன் எப்படி தெரியுமா?
எப்படி ஐயா? எப்படி?
யாசர் உபயாசர் என்று சொல்லக்கூடிய
யாசர் உபயாசர்.
மிக பிரபலமான முனிவர்களை அழைத்து என்னுடைய தந்தையாகப்பட்டவர் துருபத மன்னன்.
ஆ ஆ ஆ துருபத மன்னன்.
ஆமா, ஒரு யாகம் வளர்த்தினார்.
சரி சரி.
அந்த யாகத்திலே முதல் முதல் முதலாக பிறந்தவளோ என் பெயரோ பத்தினி பாஞ்சாலி.
அந்த ஆ ஓ பத்தினி பாஞ்சாலி.
ஆமா, என் தந்தைக்கு சில காலமாக கிடையாது.
சரி. புத்திரபாகியம் கிடையாது. ம்.
அது மட்டும் இல்ல, துரோணர் இருக்கார் அல்லவா, அவர்களை பாண்டவர்களை வைத்து அவர்கள் நாடு நகரத்தை நம்ம ஜெயிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு.
ஆ ஆமா. ஆ ஆ சரி.
ஜெயித்தது மட்டும் இல்லாம பாதி நாட்டையும் வாங்கிவிட்டார்.
ஆ பாதி நாடி வாங்கிட்டாங்க.
ஆமா, அப்படி வாங்கிய பொழுது என்னுடைய தந்தை ஆகிய துருபத மன்னனுக்கு கோபம் ஏற்பட்டு யாகத்தை வளர்த்தினார்.
சரி. ஆ ஆ ஆ யாகத்தை வளர்த்தினாரு.
ஆமா, அப்படி யாகத்தை வளர்க்கும் பொழுது அந்த யாகத்தை முதல் முதலாக பிறந்தவளோ என் பெயரோ பாஞ்சாலி.
ஆ ஆ உங்க பெயரோ பாஞ்சாலி.
ஆமா, நான் மட்டும் பிறந்ததும் இல்லாம அந்த யாகத்துல இரண்டாவதாக யார் பிறந்தார் தெரியுமா?
சரி. ஆ ஆ யாரு யாருமா?
என்னுடைய அண்ணன் துஷ்டத்துவன் பிறந்தார் தெரியுமா?
பிறகு உங்க அண்ணன் துஷ்டதேமன்.
ஆமா,
சரி.
சரி சரி.
அப்படி துஷ்டத்துவன் பிறந்த பிறகு நாட்டுக்கு பட்டம் கட்ட வேண்டும் சொல்லி என்னோட அண்ணாவை பட்டம் கட்டினாங்க.
ஆ ஆ ஆ சரி.
அப்படி இருந்தும் எப்படி தெரியுமா, நான் மலர்ந்த மங்கை பருவம் அடைந்த உடனே எப்படி?
ஆ எப்படி? ஆ மங்கை பருவம் அடைந்த உடனே உங்களை யாருக்கு திருமணம் செஞ்சாங்க?
ஆமா, எப்படி தெரியுமா, எப்படி தெரியுமா திருமணம் செஞ்சாங்க?
அப்படி.
எப்படிமா?
ஐம்பத்தி ஐம்பத்தி ஆறு நாட்டுக்கும் என்னுடைய தந்தை நிருபம் எழுதினார்.
ஐம்பத்தாறு நாட்டுக்கும். ஆ ஓ நிருபம்.
ஆமா, அந்த நிருபத்துல எப்படி தெரியுமா விளக்கம்?
சரி. ஆ எப்படி?
வளையாத வில் வலித்து வஞ்சியாலை மாலையிட வேண்டும்.
வளையாத வில்வளைத்து வஞ்சி மாலையிட வேண்டும் அப்படின்னு உங்க தந்தையார் கட்டளை.
அப்படி. ஆமா, ஐம்பத்தி ஆறு நாட்டு மக்களும் வந்து மன்னர்கள் வந்து சூழ்ந்திருக்க ஒவ்வொரு ஒருவராக வந்து வில்லை எடுத்தார்.
ம். ஆ ஆ ஆ சரி.
நான் வில்லையை தொட தொட்டு இழுக்க எடுக்க முடியவில்லை.
ஆ
அப்படி எடுக்க முடியவில்லை.
ஆ.
அப்புறம் கர்ண கர்ணராஜர் வந்தாரு.
யாரு வெள்ளு?
சரி.
சரி.
எடுத்து நானே பூட்டும் பொழுது அப்போது நானு இலி குலத்தான் ஈன ஜாதி அப்படின்னு சொல்லி இதுக்கு தகுதி இல்லை, சந்திர குலத்துல பிறக்கல அப்படின்னு சொல்லி அசிங்கம் பண்ணிவிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆ, டக்குன்னு பண்ணிட்டேன்.
நீங்க சரி.
அதனால திரும்பி சென்று விட்டார்.
ஆ சரி.
அப்பொழுது யார் வந்தா சொல்லட்டுமா?
ஆ. யாருமா? ஆ.
என்ன மாலை தரி தாரமா
ஐயாடா ஐயாடா.
தோழியா, என் மன்னவரின் பேரு சொல்வேன், என் தோழி பெண்ண மாலை தரி தரமா மன்னவரின் பேரை சொல்வேன். ஆனால் அம்மா
அம்மம்மோய்.
அப்படி வலியாத வில் வலித்து
ஆ.
ஆ
வளையாத வில் வளைத்து
இந்த வஞ்சியலை மாலையிட்டார்.
சரி சரி.
வஞ்சியாலை மாலையிட்டார். யாரு?
ஆமா, அர்ஜுன மாமன்னன்.
ஓஹோ
ஓ, அர்ஜுன மகாராஜன்.
ஆமா, அப்படி மாலையிட்டு எப்படி நடந்தது தெரியுமா?
சரி. ஆ. எப்படி?
என்னுடைய அத்தை இருக்கும் இடத்திற்கு அழைத்து சென்றார்.
ஆ. ஆ. உங்களை.
சரி சரி.
ஆமா, அப்படி அழைத்து செல்லும் பொழுது என்னுடைய அத்தையோ எங்க சிவபெருமானை நோக்கி தியானத்தில் அமர்ந்திருந்தார்.
சரி. ஆ. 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 சரி.
அப்படி அமர்ந்திருக்கும் பொழுது, அம்மா நான் ஒரு கடி கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆ. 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 ஓ, கனி கொண்டு வந்துக்கிறேன்.
ஆமா அப்படின்னு சொல்ல என்னுடைய என்னுடைய அத்தையோ என்ன உரைத்தார்கள் தெரியுமா தோழி?
சரி. சொல்ல ஆ. என்னம்மா? அம்மா.
அப்படி சொல்லும் பொழுது அப்படி கடி கொண்டு இருந்தால் ஐவரும் பங்கிட்டு எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ பாங்கியா,
ஆ. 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 அம்மா.
அப்படி என்னுடைய அத்தை சொல்லும் பொழுது இந்த உலக கட்டளைப்படி நியாயம் தர்மம் அப்படி சொல்லக்கூடிய சத்தியம் இது கட்டுப்படுத்தி நான் ஐவர்களையும் மாலையிட்டேன் அம்மா.
ஆ. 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 ஐவரையும்.
ஆமா, அப்படி மாலையிட்டு என்னென்ன நடந்தது தெரியுமா?
சரி. ஆ. என்னென்னம்மா?
எவ்வளவு கொடுமைகள் நடந்ததம்மா.
என்னம்மா சொல்லுமா?
எங்களை அழைத்து எப்படி கௌரவர்கள் அழைத்து எங்களை விருந்தோம்பல் செய்ய வேண்டும் என்று அழைத்து சூது பகடை ஆடி, ஆமா, என்னை துயிலிருந்து பண்ணாத கொடுமையெல்லாம் பண்ணாரே அம்மா தோழி.
ஆ. எப்படி? ஆ. ஆ. சூது பகடையாடி. ஆ. ஆ. டா.
துரியோதரன் உங்களை அழைச்சு பண்ணாத கொடுமையெல்லாம் பண்றாரு.
பண்ணி நாடு நகரம் எல்லாம் நாடு நகரம் பிடுங்கி விட்டு எங்களுக்கு வனத்துக்கு ஓட்டி விட்டார் அம்மா.
ஆ ஆ ஓ, கானகத்துக்கு ஓட்டி விட்டாரு.
ஆமா.
சரி.
அப்படி இருந்துட்டாலும் இன்றைய தினத்துல நான் இருக்கேன்.
ம் ஆ ஆ ஆ சரி.
என்னுடைய தோழி இருக்கிறா செங்கமலம், அவர் அழைத்து வராயா?
செங்கமலம் அப்படியே ஆகட்டுமா?
ஆகட்டும் சாமி, போடு சாமி.
அப்படியே அழைத்து வா பார்ப்போம்.